தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறார் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில, ஓ தீமோத்தேயுவே அப்படிங்கிறார். அப்படி கூப்பிடுறாரு. ஏன்னா அவருடைய ஆவிக்குரிய மகன், அவரால் உருவாக்கப்பட்டவன். அவன் சொல்றான், ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு, எது எது கிறிஸ்துவால் நம்மிடத்திலிருந்து துவக்கி துவக்கிவிக்கப்பட்டதோ அது எல்லாமே நமக்கு ஒப்புவிக்கப்பட்டது. பவுல் சொல்றார்ல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், அடுத்து விசுவாசத்தை அது எனக்கு ஒப்புவிக்கப்பட்டது, நான் காத்துக்கொண்டேன். தீமோத்தேயுக்கு சொல்றார், நீ காத்துக்கொண்டு, காத்துக்கொள்ள என்ன செய்யணும் தெரியுமா? சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும். சிலர் தங்கள் கொள்கையில நிப்பாங்க. என்ன கொள்கையோ, நீ விலகிரு அப்படிங்கிறார். அடுத்த வசனம், சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். சொல்லும் போது உங்களுக்கு புரியும். சீஷர்கள் எல்லாரும் ரொம்ப எல்லாம் விசுவாசிக்கல. இயேசு கூடவே இருந்தாங்க, இயேசுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க, உண்மைதான். இயேசு உயிர் தெழுந்த பிறகும் நம்பல. ஆனா எப்ப நம்புனாங்க தெரியுமா? இயேசு வந்து என்ன பண்றார், இதெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்றார் தெரியுமா? விவரித்து காண்பிக்கிறார். வசனங்களை விவரித்து காண்பித்த போது அவங்க நம்புறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும் என்று ஏற்கனவே ஆபகூக் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார் தெரியுமா? ஆமென். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, அசட்டைக்காரரே பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு. நல்ல கவனமா கேளுங்க. இப்படி ஒரு ஸ்டேட்ல என் லைஃப் வந்துட்டுன்னா முடிஞ்சுன்னு அர்த்தம். விவரித்து சொன்னாலும், அவங்க ஒன்றிணைந்து தானே, நீங்கள் விவரித்து சொன்னாலும் விசுவாசியாத ஒரு கிரியை. இங்க இப்படி ஒரு சிச்சுவேஷன் நம்ம லைஃப்ல வந்துடக்கூடாதான். எவ்வளவு வசனம் கேட்ட எனக்குள்ள விசுவாசம் இல்லைங்கிற ஒரு நிலைமை வந்துட்டுனாலே பைபிள் அவங்களை எப்படி கூப்பிடுது தெரியுமா? அசட்டைக்காரரே.